ஆசிரிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு B E O exam பற்றிய ஒரு புரிதல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது B E O எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்களா, பண்ண மாட்டாங்களா, எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணலாமா, நான் படிச்சிட்ருக்கேன், இந்த மந்த்து வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க, இன்னும் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்க டவுட் இருக்கும். ஸோ அந்த டவுட்டுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அதில் இருக்கக்கூடிய டேட் வந்து அந்த டேட் படி தான் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது வந்து டென்டேட்டிவாக தான் நமக்கு டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு. ஆனால் எக்ஸாம்ன்றது கன்ஃபார்ம். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆனுவல் பிளானரில் எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ இந்த ஆண்டு B E O எக்ஸாமுக்கான வேக்கன்சியும் B E O exam date வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, notification date, exam date. So இதில் என்னென்னா B E O exam நடக்கிறது கன்ஃபார்ம் ஃபஸ்ட்டு. ஆனால் டேட்டுன்றது டென்டேட்டிவாக ரிலீஸ் பண்ணது, ஓகேங்களா? அது மாறலாம், டேட் மாறும், ஆனால் எக்ஸாம் மாறாது. கண்டிப்பாக எக்ஸாம் நடக்கும் ஒன்று. அடுத்தது எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ எலெக்ஷன் வந்தால் எக்ஸாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ண எக்ஸாமு. ஸோ கண்டிப்பாக நடக்கும். எலெக்ஷனுக்கும் எக்ஸாமுக்கும் எந்த வித சம்மந்தமும் கிடையாது. ஸோ அதனால் யார் யாரெல்லாம் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களோ கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா போஸ்டிங் வந்து மிக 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 குறைவு. ஆனால் அதற்கான போட்டியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக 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 அதிகம். ஸோ இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம எல்லாரையும் தாண்டி ஃபஸ்ட்டு வரணும்னா நம்ம வந்து இப்போ இருந்தே ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. B E O எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஸோ அடுத்தது நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா B E O எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணி வீடியோஸ் வந்து சென்ட் பண்ண போகிறோம். ஏற்கனவே பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கான தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்ம வந்து வீடியோஸ் வந்து சென்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதற்கான நல்ல வரவேற்பு, பாசிட்டிவ் கமெண்ட் அதிகமாக இருந்தது. ஸோ இந்த ஒரு வீடியோவை நான் பார்த்துட்டு நான் இந்த தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் ஆகியிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி நம்மளோட வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ அந்த பாசிட்டிவ் எனர்ஜியில் தான் T N T E T paper one paper டூக்கு இங்கிலீஷ் கிராமர் ஃபுல்லாக போட்டிருந்தேன். ஸோ அதுலேயுமே வந்து நல்ல ஒரு கமாண்ட் வந்தது. ஸோ அதனை தொடர்ந்து இப்பொழுது பிஇஓ எக்ஸாமுக்கு நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக வீடியோ சென்ட் பண்ண போகிறோம். ஸோ சிலபஸை பேஸ் பண்ணி தான். ஸோ நமக்கு என்னென்ன சிலபஸ் இருக்கோ அந்த சிலபஸை பேஸ் பண்ணி அந்த சிலபஸை கவர் பண்ணுற மாதிரி தான் வீடியோ சென்ட் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ சிலபஸை பேஸ் பண்ணி நாளை முதல் வீடியோ சென்ட் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் பிஇஓ எக்ஸாம் படிச்சிட்ருக்கேன். ஸோ நான் சப்போஸ் அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னா நான் படித்தது வீணாக போகுமா அப்படின்னா கண்டிப்பாக வீணாக போகாது. எக்ஸாம் நடக்காமலாம் இருக்காது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம T N T E T paper one paper டூக்கு படித்தோம். படிச்சிங்களா? ஸோ இப்போ படித்தது அதனுடைய கண்டினியூட்டி தான் இப்போ பிஇஓ எக்ஸாம். இப்போ நம்ம வந்து பேப்பர் ஒன்றுக்கு வந்து ஒன் டு எயித்து வரைக்கும் படிச்சிருப்போம். பேப்பர் டூக்கு வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இல்லை சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் நம்ம கவர் பண்ணியிருப்போம். ஸோ பிஇஓ எக்ஸாம் அப்படின்றது நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் உங்களுடைய சிலபஸை ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணி அதில் என்னென்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் ஓரியன்டாக சமச்சீர் கல்வியில் எங்கெங்கே எங்கே இது கேட்டிருக்காங்களோ ஃபுல்லாக கவர் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அடுத்தது எக்ஸ்ட்ரா அதை பற்றிய தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணணும். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிஇஓ எக்ஸாமுக்கு நீங்கள் செவன்ட்டி பர்சன்டேஜ் டெட்டுலேயே படிச்சிட்டிங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ பிஇஓ எக்ஸாமோட முடிஞ்சிருமா நம்ம படித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. குரூப்பு ஃபோர் எக்ஸாமுக்கு நீங்கள் ஃபுல்லாகவே தரவாயிட்டீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ குரூப் எக்ஸாம் எழுதணுன்னா குரூப் எக்ஸாமுக்கு நீங்கள் இப்போ ரெடி ஆகிட்டீங்க. ஏன்னா டிஎன்டிஇடி ஃபுல்லாக படிச்சிட்டிங்க. பிஇஓ எக்ஸாமுக்கு படித்து முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக குரூப் ஃபோரில் கண்டிப்பாக செலக்ட் ஆகிடுவீங்க. குரூப் டூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எயிட்டி பர்சன்டேஜ். குரூப் ஒன்று பொறுத்த வரைக்கும் நம்ம எயிட்டி பர்சன்டேஜ் செவன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம படிக்கிறத பொறுத்து தான். ஓகேங்களா? ஸோ அப்போது ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே நமக்கு வந்து என்ன இருக்குது, கண்டினியூட்டி இருக்குது. ஸோ அப்போ படிக்கிறது வீணாக போகாது. ஓகேங்களா? அப்போ நல்லா படிங்க, படிக்கிறத புரிஞ்சு படிக்கணும், அவ்வளோதாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து டெட்டுலேயே என்னால் செலக்ட் ஆக முடியல, இந்த எக்ஸாமுக்கு படிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டினா எல்லாருமே ஜெயிக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம என்னென்ன மைனஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத செல்ஃபாக அனலைஸ் பண்ணுங்கள். செல்ஃபாக அனலைஸ்
அனலைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஒரு பாடத்தை படிக்கும்போது விரும்பி படிங்க, புரிஞ்சு படிங்க. அப்போ தான் வந்து ஹிண்ட்ஸ் எடுத்து படிங்க. அப்போ தான் உங்களால் அதை கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ண முடியும். ஓகேங்களா? கண்டிப்பாக எக்ஸாமில் வெற்றியடைய வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங் now. Thank you to all.